கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. துருத்தி சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டாம் வசனம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. வேத புத்தகத்திலே ஆகார் என்ற பெண்மணி பெயெர்செபாவின் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்தாள். தன் பிள்ளையின் தாகம் தீர்க்க துருத்தியிலிருந்த தண்ணீர் செலவழிந்ததினால் மிகவும் வியாகுலப்பட்டு அழுகிறதை நாம் காண்கிறோம். ஆண்டவர் ஆகாரின் வியாகுலத்தை கண்டு தேவதூதனை அனுப்பி, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவனாகிய கர்த்தர் அவன் சத்தத்தை கேட்டார் என்று கூறி ஆகாரின் கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். வனாந்திரத்தில் நீரூற்று காண்பது என்பது மிக மிக அரிது. மனுஷனால் கூடாததுதான், ஆண்டவரால் எல்லாம் கூடும். இதை உணர்ந்த தாவீது ராஜா பெலிஸ்தர் தன்னை காத்தூரில் பிடித்தபோது அவனது வியாகுலத்தையும் கண்ணீரையும் கண்ட தேவன் அவனை விடுவிக்கிறார். அப்போதுதான் தாவீது கூறுகிறார், என் அலைச்சல்களை அறிந்து என் கண்ணீரை துருத்தியில் வைத்து கணக்கிட்டு என்னை ஆசீர்வதித்த தேவனுக்கு அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நன்றி பலியிடுவதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, என் வாழ்வு வனாந்திரம் போல் காணப்படுகிறது. கஷ்டப்பட்டு வேலை செய்தும் கூலி ஒன்றும் கிடைக்கவில்லையே. என் சம்பாத்தியம் ஒன்றும் கையில் இருப்பதில்லை. பொத்தலான பையிலிட்ட அனுபவமாக காணப்படுகிறது. என் பிள்ளைகள் வாழ்க்கையாவது நன்றாக இருக்கும் என நினைக்கிறேன். ஆனால் பாரம்பரிய கட்டுகள் சாபம் மாத்திரமே மிஞ்சி நிற்கிறது என நினைத்து இரவும் தூக்கமில்லாமல் அழுது புலம்பும் உங்களை பார்த்து ஆண்டவர் கூறுகிறார், நீ மனிதனிடம் அழுது புலம்பினால் பயனொன்றும் இல்லை. என்னிடத்தில் வா, உன் அலைச்சல்களை அறிந்து வனாந்திரமான உணங்கிய அல்லது தோல்வியின் வாழ்வை மாற்றி செழுமையான ஆசீர்வாதமான சந்ததியை உருவாக்குவேன் என்கிறார். ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து விழும் ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் பலனுண்டு. எனவே நம் இல்லாய்மைகளை ஆண்டவரிடம் கூறி ஆசீர்வாதம் பெறுவோம். நம்புகிறீர்களா? அடிமை பெண் ஆகாரை அறிந்தவர், தாவீது ராஜாவை அறிந்தவர் நம்மையும் அறிகிறார். தேவ தூதனை அனுப்பி உதவி செய்வதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமேன்.